நாங்க சொல்றோம், ஏழு மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் தலைவர் அறிவிச்சிட்டாங்க. அதற்கு வந்து என்ன ரகசியம்? ரகசியம் ஒரு ரகசியம் கிடையாதுங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி தீர்த்து வச்சாங்க? ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் வந்து இந்த அனிமல் வெல்ஃபேர் வந்து போட்டாங்கல்ல, சட்டம் போட்டாங்கல்ல, மாணவர்கள் போராட்டம் பண்ணி மெரினால போராட்டம் பண்ணி அதை ரத்து பண்ணாங்கல்ல. ஒரு பிளைட்ல ஏறி போய் ஓபிஎஸ் அப்ப வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாரு. அப்போ ஓ முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமால பண்ண முடிஞ்சது இந்த முதலமைச்சரால பண்ண முடியலன்னா என்ன காரணம்? மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு அடிமை ஆட்சிக்கு ஒரு மிகச்சிறந்த எடுக்க எடுத்துக்காட்டு தான் கொரோனா விட மோசமான ஒரு கொடுங்கால ஆட்சிங்க இந்த ஆட்சி. அதாவது நீட்டை கொண்டு வந்து அதை வந்து தான் செஞ்ச தப்ப சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது. அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நேற்று நான் ஒரு கூட்டத்துல கூட சொன்னேன், ஊரறிஞ்ச ரகசியம், நீங்கள் வெறும் அடிமைகள். ஆட்சியாளர்களை பார்த்து நான் சொல்றேன், நீங்கள் ஒரு கொலைகார அடிமைகள். இது தற்கொலை கிடையாது. இந்த பதி பதிமூணு கொலையும் கொலை தற்கொலை கிடையாது, கொலை. அதை பண்ண நீங்க இது ஒரு கொலைகார ஆட்சி. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அந்த ரகசியம் என்னன்னா கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரணை, முதுகெலும்பு, தைரியம். ஒருத்தர் சொன்னார்ல இம்பார்ட்டன்ட் ஆட்சின்னு, அப்ப எல்லாம் வாய மூடிட்டு இருந்தோம். இப்ப அது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. அந்த ஆளுமை திறன் அது இல்லாததுனாலதான் இந்த அரசு வந்து இப்படி அடிமைப்பட்டு கிடக்குது. அதனால பாதிக்கப்பட படுறது வந்து நம்முடைய ஏழை மாணவர்கள். திமுக ஆட்சி வந்ததுக்கு வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டு கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக இந்த பொதுத் தேர்வு கொடுத்து எடுக்கப்பட்ட மதிப்பெண்ணை பொறுத்து உங்களுக்கு வந்து மருத்துவ படிப்பு அதுக்கான வசதி செய்யப்படும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க.